Hi dears, welcome to Arusuvai Charal. இன்றைக்கி நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார வீதியில் லொக்கேட் ஆகிருக்கிற எஸ்பிபி சில்க் ஷாப்பில் தாங்க இருக்கோம். நாளைக்கு ஈவினிங், அதாவது ஃப்ரைடே பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி குர்த்திஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஈவினிங் 6 to 7 வெறும் 150 ரூபாய்க்கு வந்து கொடுக்க போகிறாங்க. எஸ்பிபி சில்க்ஸில் லொக்கேட் ஆகிருக்கிற செகண்ட் ஃப்ளோரில் குர்த்திஸ் கலெக்ஷன்ஸில் இந்த ஆஃபர்ஸ் எல்லாம் வந்துட்டு நாளைக்கு 6 to 7 வந்து அவைலபிளாக இருக்குங்க. இந்த மாதிரி குர்த்திஸில் ஸ்டார்டிங் எம் சைஸ்லேருந்து XXXL வரைக்குமே உங்களுக்கு சைஸஸ் அவைலபிளாக இருக்குது. வெறும் 1 ஹவர் மட்டும்தான் இந்த ஆஃபர். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா மிஸ் பண்ணாமல் டேரெக்டாக வந்து ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸில் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃப்ரைடே ஈவினிங், அதாவது நாளைக்கு 6 to 7 மட்டும்தாங்க இந்த ஆஃபர். உங்களுக்கு 150 ருபீஸ்க்கு இந்த மாதிரி குர்த்திஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா மிஸ் பண்ணாமல் வந்துட்டு ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். வெறும் 1 மணி நேரம் ஆஃபர் மட்டும்தான். கண்டிப்பாக இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் அறுசுவை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.